வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது அறுபது வருடத்துல முப்பத்தி ஒன்பதாவது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி பதினைந்தாம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கா அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த அஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு ஐந்து மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு அந்த வக்ர வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே அந்த சனி பகவான் வந்திருக்கிறாரு ஜென்ம சனியாக. இந்த காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவச வருடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கணும். எந்த ராஜா எங்க போனாலும் உங்களுடைய எச்சரிக்கை மணி அங்கங்க நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எது செய்யலாமா செய்யக்கூடாதா, தேவையில்லாம இறங்கக்கூடாது நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு கவனமான சிந்தனைகள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் பேக்லாக் ஆகக்கூடிய ஒரு நேரம். கடன் வாங்கி எதுவுமே பண்ணாதீங்க. கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன்னால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு, ஏன்னா இப்பதான் ஒரு சில பிரச்சனைகளை தாண்டி நீங்க வந்திருப்பீங்க. இப்போ இந்த ஜென்ம சனி உங்களுக்கு மீண்டும் அந்த கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும்னு நீங்க மீன ராசி அன்பர்கள் நினைக்க வேண்டாம். நினைச்சீங்கன்னா அதிகப்படியான ஒரு சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்துலதான் இருக்கிறாரு, அது நல்லாதான் இருக்கு. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த நன்மைகள் மூலமாக உங்களுக்கு அது சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த சாதகங்கள் உங்களுக்கு பலன் அளிக்காம தான் போகும். நீங்க சேர்க்கின்ற வருமானமோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ப்ராப்பர்ட்டியோ எதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது வரக்கூடிய ஒரு வருடத்துல. ஏன்னா அந்த ஜென்ம சனி எதையுமே அனுபவிக்க விடாது. சில பேருக்கு வந்து இந்த விசுவாவச வருடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு போகத்தை, ஒரு ஆசையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டியும் சேரும். கடன் வாங்கி, ஏன்னா ஒரு கடன் வாங்கும் போது இன்னொரு கடன் வரும், இன்னொரு கடன் நீங்க ரெகுலரா அதை பே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த கடனுடைய அளவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு வருடம் உங்களுக்கு அந்த நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு நேரமாக இருந்தாலும் அடுத்த வருடத்துல எல்லாம் உங்களுக்கு அந்த கடனில் சிக்கிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாதான் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க முடியும். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய வேலை வாய்ப்புகள் மூலமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புகளை இழந்து இருக்கிறீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசை இல்ல, அடுத்து சூரிய திசை, இந்த மாதிரியான திசை அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் நிறைய ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். ஜென்மசனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த ஜென்மசனியின் மூலமாக உயரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த விசுவாவச வருடம். ஆடம்பர வாழ்க்கைன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த சுக்கிர திசை பாத்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அந்த ஆடம்பரத்துல எப்போதுமே ஒரு லிமிட் இருக்கணும். அதை தான் நானு எப்போதுமே எல்லா ராசி அன்பர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். நிறைய சுகபோகங்கள் இருந்தா கூட அந்த சுகபோகங்கள்ல ஒரு லிமிட்டோட இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. அந்த ஜென்ம சனின்றது பெரிய பாதிப்பை தராத ஒரு நேரமாக தான் இந்த வருடம் முழுவதுமாக இருக்க போகுது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்க கை கெட்டினது வாய் கெட்டாத குறையாதான் சில வாய்ப்புகள் தேடி வரும். எல்லாமே முடிஞ்சிருச்சு, கடைசி நேரத்துல ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்ற மாதிரிதான் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இந்த வருடம் இருக்கும். கடந்த காலத்துல வேலையில நல்ல ஒரு ஜெகஜாண்டிக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்போட இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இல்லாத பதவி கிடையாது, உங்களுக்கு கொடுக்காத வருமானம் கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும். அந்த வேலையில அதிகப்படியான பாதிப்புகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெளிவரக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இருக்க போறீங்க இந்த விசுவாவச வருடத்துல. இந்த விசுவாவச வருடத்துல இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த சொத்துக்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு யோகமா தான் இருக்கு. சொத்துக்கள் சேர்ப்பீங்க, கடன் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நேரம். அந்த கடன் வாங்கும் போது ஏதாவது உங்களுக்கு ஆஹ் தேவையில்லாத இடைஞ்சல்கள் வருது அப்படின்னா கண்டிப்பா அதை கொஞ்சம் ஒத்தி வைங்க. ஏன்னா ஆஹ் திரும்ப திரும்ப நீங்க அந்த க ப்ராப்பர்ட்டி வாங்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அந்த ப்ராப்பர்ட்டில ஏதாவது ஒரு தவறுகள் இருக்குன்னு அர்த்தம். அதனால அந்த கடன் வாங்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகல அப்படின்னா அந்த சொத்து வாங்குறதையே டிராப் அவுட் பண்ணிடுங்க. இல்லாட்டி அது தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு மாற்றங்களை உங்களுக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். இப்போ ஏதாவது ஒரு நிறைய விஷயங்கள்ல நீங்க உங்களை நீங்களே அவமானம் அவ அவமரியாதை பண்ண பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கு உண்டான ஒரு தன்மானத்திற்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் தேடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய இடத்துல அசிங்கம் அவமானம் பட்டுட்டு வந்த இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு திறமைகள் இருந்தும் அது நிறைய ஒரு ஆஹ் பிரயோஜனம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரியான அந்த உள் மனசுல உங்களுக்கு ஏதோ ஒரு வலிகள் இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு சில வேலைகளை தொழில்களை செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் இந்த தசாபுத்தி அமைப்பாகப்பட்டது உங்களுக்கு இந்த புதன், ஆஹ் கேது, சூரியன், ஆஹ் சுக்கிரன், அது புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் திசை மேக்சிமம் இருக்கும். இந்த செவ்வாய் திசை உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக தான் இருக்கும். அந்த வருமானம் மூலமாக உங்களுடைய ஆடம்பர ஒரு வாழ்க்கையை வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த விசுவாவச வருடம் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த ஓர் ஆண்டுல இந்த மீன ராசி அன்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களையும் நிறைய ஒரு ஏற்றங்களையும் அடையக்கூடிய ஒரு நேரம். ஜென்ம சனின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில தொழில்ல பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வேலையில இருக்கக்கூடிய ஒரு லாபத்தினுடைய அளவு குறையுமே ஒழிய வேலை, அதாவது அந்த தொழில்ல எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது. அதனால லாபத்தை கரெக்டா நீங்க ரேஷியோ வச்சு வேலை செஞ்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் நான் இங்க சொன்னக்கூடிய தசாபுத்தி ரஃபா தான் கால்குலேட் பண்ணி சொன்னேன். உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.